சிதிலமடைந்த கோயில்களை மீட்டெடுப்போம் செஸ்ஏர்கிராஃப்ட் யூடியூப் சேனல். பகுத்தறிவு மூடநம்பிக்கைக்கு எதிரானது, ஆனால் கடவுள் நம்பிக்கைக்கு எதிரானது அல்ல. முன்னோர்கள் கட்டிய கோயில்கள் மக்களின் தவறான புரிதலால் அழிவின் விளிம்பில் உள்ளன. மக்களின் கடவுள் நம்பிக்கைகள் மூட நம்பிக்கைகள் அல்ல. நம் முன்னோர்கள் இயற்கையை கடவுளாக வணங்கினர். கடவுள் மறுப்பு என்ற பெயரில் ஆட்சியாளர்கள் கோயிலை கவனிக்க தவறிவிட்டார்கள். அழிவின் விளிம்பில் இருக்கும் அனைத்து கோயில்களையும் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு விட்டுச் செல்வோம். பண்டைய சிற்பங்கள் மற்றும் கட்டடங்கள் வெளிநாடுகளில் பாதுகாக்கப்படுகின்றன. ஆனால் நம் நாடுகளில் மக்களின் தவறான புரிதலின் விளைவாக அவை புறக்கணிக்கப்படுகின்றன. நம் தவறுகளை திருத்திக் கொள்வோம். சிதலமடைந்த கோயில்களை மீட்டெடுப்போம். உங்கள் ஊரில் உள்ள சிதலமடைந்த கோவில் பற்றிய விவரங்களை கமெண்ட் பாக்ஸில் பகிரவும். அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். செஸ்ஏர்கிராஃப்ட் யூடியூப் சேனலுக்கு.